இந்த இலையை ஓமவல்லி இலை இல்லைன்னா கற்பூரவல்லி இலைன்னு ரெண்டு விதமான பேரில் சொல்லுவாங்க. இந்த இலையை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். இந்த ரெசிபியை வச்சு நீங்கள் சூடான சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா இட்லி தோசைக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம். ரெண்டு விதமாக இதை எப்படி செய்கிறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த கற்பூரவல்லி இலை ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வீட்லேயே ஈஸியாக வளரக்கூடிய செடி தான் இது. இது எங்கள் வீட்டில் நான் வளர்க்கக்கூடிய செடியிலேருந்து தான் இந்த இலையெல்லாம் நான் பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு நிறைய ரெசிபிஸ் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடிக்கு நான் தேங்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கல்லுப்பு, இப்போ இது கூட ஒரு துண்டு புளி, அடுத்தது உடச்ச கடலை ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கற்பூரவல்லி இலையை நம்ம எப்படி சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதும் உளுத்தம்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். காரத்துக்கு 5 பச்சை மிளகா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க கற்பூரவல்லி இலை இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வதக்கினாலே போதும். இந்த இலையும் பச்சை மிளகாவும் நல்லா அந்த எண்ணெயில் வதங்கி வரணும். கொத்தமல்லி இலை, புதினா இலையெல்லாம் நம்ம போடும் போது டக்குன்னு ஈஸியாக உங்களுக்கு வதங்கிடும். ஆனால் இது வதங்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷமாவது ஆகும். நல்லா வதக்கிக்குங்க. இந்த இலையோட வாசம் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. ரொம்ப அதிகப்படியான வாசம் இதில் இருக்கும். அதனால் இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்து நம்ம செய்யும்போது இதோட வாசம் வந்து அந்தளவுக்கு அதிகமாக இருக்காது. இந்த இலையோட வாசம் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நான் காலையில் டிஃபனுக்கு கொஞ்சம் அவசரமாக செய்கிறதுனால ஆற வைக்காமல் அப்படியே போடுறேன். நீங்கள் ஆற வச்சு சேர்த்துக்குங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இது கூட கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்க போகிறேன். நல்லா திக்காக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திக்காக அரைச்சி வச்சுருக்கதை நம்ம அப்படியே சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், இதை ரெண்டு விதமாக நம்ம ரெடி பண்ணலாம். நான் வந்து இது துவையிலாக தான் நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அப்படியே சூடான சாதத்தில் நீங்கள் தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் அப்படியே பிசைஞ்சு கொடுத்துடலாம், நல்லா சாப்பிடுவாங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி தாளித்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக சட்னியாகவும் இதை நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். திக்காக வேணும்னா இந்த மாதிரி அரைச்சிட்டு சூடான சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி கற்பூரவல்லி இலையை வச்சு சூப்பரான ஒரு 2 ரெசிபி பார்த்துருப்பீங்க. துவையலாகவும் யூஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லைன்னா நீங்கள் சட்னியாகவும் இதை ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.